Chavakachcheri வைத்தியசாலை போராட்டம் வெளிப்படுத்திய ஆபத்தான சமிக்ஞைகள். வெளிநாடொன்றில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இலங்கையர்கள் வெளியேற்றம். யாழ் தீபகத்தில் திறந்து வைக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான அலுவலகம். பியூமி கன்சமாலியின் கைது குறித்து சட்டமா அதிபர் விசேட அறிவிப்பு. கிளி பரந்தன் ரசாயன தொழிற்சாலைக்கு முதலீட்டு மேம்பாட்டு இராஜாங்க அமைச்சர் விஜயம். அரச வைத்தியசாலைகளை தனியார் மயப்படுத்தும் திட்டத்துக்கு உதவும் அரச கைக்கூலி அர்ச்சுனா பொதுஜன பெரமுன தெரிவிப்பு. மோடியின் பயணம் தவிர வெளிநாட்டு தலைவர்களின் பயணங்களை தாமதிக்கும் அரசாங்கம். பௌத்த மதம் பாரிய அச்சுறுத்தலை எதிர்நோக்கியுள்ளது விதுர விக்ரமநாயக்க. நிறைவு பகுதியில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு, இதுவரை 52 மனித எச்சங்கள் மீட்பு. யாழ் மாவட்டத்தின் தொன்மைமிகு வைத்தியசாலையான சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு முன்பாக திரண்ட மக்கள் தமது நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் எதிர்பார்ப்புடன் கூடியவர்கள் என பிரித்தானியாவில் இருக்கும் இராணுவ ஆய்வாளர்கள் ஆருஸ் தெரிவித்துள்ளார். இந்த போராட்டமானது இலங்கை சுகாதாரத்துறைக்கு பெரும் ஆபத்தாக மாற்றம் பெறக்கூடிய வகையில் அமையும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவி தொடர்பில் தற்போது வரை தொடரும் சர்ச்சைகள் வடக்கு மாகாண வைத்திய நிலைமைகள் தொடர்பில் கேள்விகளை எழுப்புகிறது. இலங்கையின் சுகாதாரத்துறையில் ஏற்பட்டுள்ள பின்னடைவுகள் தொடர்பில் அண்மைய காலங்களில் குற்றச்சாட்டுகள் அடுக்கப்படுவதன் தொடர்ச்சியில் சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரமும் இணைந்துள்ளது. இந்த நிலையில் இலங்கையின் மருத்துவத்துறை மீதான சர்ச்சைகளுக்கு அரசாங்கம் எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என அவர் வினவியுள்ளார். குவைத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இலங்கையர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக குவைத்தில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டுக்கான குவைத் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட பொது மன்னிப்பு காலத்தின்படி 10,615 இலங்கை பிரஜைகள் வெளியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குவைத் அரசின் வெளிவிவகார அமைச்சும் அந்நாட்டில் உள்ள இலங்கை தூதரகமும் நடாத்திய பேச்சுவார்த்தையின் அமைவாக பொது மன்னிப்பு காலம் மார்ச் 17, 2024 முதல் ஜூன் 30, 2024 வரை வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி சில ஆவணங்களின் அடிப்படையில் நாட்டை விட்டு வெளியேறிய தற்காலிக கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டதன் பின்னர் அவர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். மேலும் இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் குவைத்துக்கான இலங்கை தூதுவர் காண்டிபன் பாலசுப்ரமணியத்தின் முழு மேற்பார்வை மற்றும் வழிகாட்டுதலின் கீழ் தூதரக அதிகாரிகளினால் செய்யப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் தீபகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு அவர்களுக்கான அலுவலகம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. புங்குடுதீவு மடத்துவெளி 8ஆம் வட்டாரத்தில் நிறுவன ஸ்தாபகர் ஆண்டன் செபராசா ஜெனானந்தன் தலைமையில் குறித்த அலுவலகம் நேற்று திறந்து வைக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் மத தலைவர்கள், பொது அமைப்பைச் சேர்ந்த பிரதிநிதிகள், புலம்பெயர் உறவுகள், சமூக ஆர்வலர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை மாற்றுத்திறனாளிகள் மாற்றத்தை ஏற்படுத்த உருவெடுத்தவர்கள். இன்றைய சமூகத்தில் பல இழிவான செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்ற காலகட்டத்திலும் முன்னுதாரணமாக செயற்பட்டு வரும் மாற்றுத்திறனாளிகள் கட்டாயம் பாராட்டப்பட வேண்டியவர்கள் என நிறுவன ஸ்தாபகரும் புங்குடுதீவு மாற்றுத்திறனாளிகள் சங்க செயலாளரும் கருத்து தெரிவித்தனர். மொடல் அழகி பியூமி கன்சமாலி எதிர்வரும் செப்டம்பர் 20ஆம் தேதி வரை கைது செய்யப்பட மாட்டார் என சட்டமா அதிபர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளார். ஆனால் பியூமி கன்சமாலிக்கு எதிரான விசாரணைகள் தடையின்றி தொடரலாம் என நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பியூமி கன்சமாலி தம்மை கைது செய்ய தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு நேற்று பரிசீலிக்கப்பட்ட போதே இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டது. வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ள 4 அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் ஆராயும் நோக்கில் முதலீட்டு மேம்பாட்டு இராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம அவர்கள் வடக்குக்கான விஜயம் ஒன்றை நேற்றைய தினம் மேற்கொண்டார். இதன் ஒரு அங்கமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் பரந்தன் ரசாயன தொழிற்சாலைக்கு முதலீட்டு மேம்பாட்டு இராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம அவர்கள் நேற்று மாலை 3 மணியளவில் விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். இதன்போது நாட்டில் நிலவிய கடந்த கால அசாதாரண நிலைமையினால் அழிவடைந்து நீண்ட காலமாக புனர்நிர்மாண பணிகள் எதுவும் செய்யப்படாத நிலையில் உள்ள பரந்தன் ரசாயன தொழிற்சாலை மற்றும் தொழிற்சாலைக்கு சொந்தமான வயல் நிலங்கள் முதலீட்டு மேம்பாட்டு இராஜாங்க அமைச்சர் பார்வையிட்டார். 230 ஏக்கர் நிலப்பரப்பில் அமையப்பெற்ற குறித்த தொழிற்சாலையின் விசேட முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்கள் உருவாக்கும் திட்டத்தின் கீழ் அபிவிருத்தி செய்யும் நோக்கில் குறித்த விஜயம் அமைந்தது. இக்கள விஜயத்தில் கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன், அமைச்சின் அதிகாரிகள், கண்டாவளை பிரதேச செயலாளர் பிருந்தாகரன், கிராம சேவர், கண்டாவளை பிரதேச செயலக காணி பிரிவு உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் கலந்து கொண்டனர். கடந்த 2 வருடங்களுடன் ஒப்பிடும்போது 2024ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் விவசாய ஏற்றுமதி துறையில் தெளிவான வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சின் செயலாளர் PLAJ Dharmakirti தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டு ஒப்பிடுகையில் 2023ஆம் ஆண்டு பதிவாகிய இந்த விவசாய ஏற்றுமதி வருமானத்தின் பாதகமான நிலைமையை கட்டுப்படுத்த எடுக்கப்பட்ட துரித நடவடிக்கைகளின் காரணமாக இந்த முன்னேற்றம் சாத்தியமாக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2 வருட முன்னேற்றமும் எதிர்காலமும் என்ற துணைப்பொருளில் ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போது விவசாய மற்றும் பெருந்தோட்ட அமைச்சின் செயலாளர் PLAJ Dharmakirti இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில் 2022உடன் ஒப்பிடும்போது 2023இல் விவசாய ஏற்றுமதி வருமானம் குறைந்துள்ளது. அதன்படி எடுக்கப்பட்ட துரித நடவடிக்கைகள் காரணமாக 2024இன் முதல் 6 மாதங்களில் விவசாய ஏற்றுமதி துறையில் தெளிவான வளர்ச்சியை காண முடிகின்றது.
உதாரணமாக 2003 ஏப்ரல் மாதமாகும் போது தேயிலை மூலம் கிடைத்த 407.6 மில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதி வருமானம் 2024 ஏப்ரல் மாதத்தில் 480.5 மில்லியனாக அதிகரித்துள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். அரச வைத்தியசாலைகளை தனியார் மயப்படுத்தும் திட்டத்துக்கு அரச கைக்கூலியாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ச்சுனா செயற்படுகிறார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் தம்பித்துரை ரஜீப் தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் சூடுபிடித்து வரும் நிலையில் பொதுஜன பெரமுனவின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் தம்பித்துரை ரஜீப் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் காரணமாக அடுத்த 2 மாதங்களுக்குள் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை தவிர வேறு வெளிநாட்டு தலைவர்களை வரவேற்பது உள்ளிட்ட இருதரப்பு ஈடுபாடுகளை அரசாங்கம் மட்டுப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தேர்தல்களில் முழு கவனம் செலுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியம், மாலத்தீவு போன்ற நாடுகளின் தலைவர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்யவிருந்த போதிலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தேர்தலுக்கு முன்னர் நேர நெருக்கடி இருப்பதன் காரணமாக அந்த பயணங்கள் தாமதப்படுத்தப்பட்டன. எவ்வாறாயினும் தேர்தலுக்கு முன்னர் இந்திய பிரதமர் இலங்கைக்கு விஜயம் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக அவர் தேர்தலுக்கு முன்னர் இலங்கைக்கு விஜயம் செய்ய மாட்டார் என கூறப்பட்ட போதும் தற்போது அவரின் பயணம் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இன்னும் திகதிகள் தொடர்பில் இதுவரை உத்தியோகபூர்வ உறுதிப்படுத்தல் எதுவும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மதங்களிடையே பௌத்த மதம் பாரிய அச்சுறுத்தல்களை எதிர்நோக்கி வருவதாக பௌத்த சாசன மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க தெரிவித்துள்ளார். பௌத்த மதம் எதிர்நோக்கி வரும் அச்சுறுத்தல்களை தடுக்க விசேட செயற்திட்டம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்காக விசேட திட்டம் ஒன்றை தயாரிப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். கடந்த 2 ஆண்டுகளாக இதற்கான முயற்சி மேற்கொண்ட போதிலும் பல்வேறு காரணிகளால் அது கைகூடவில்லை என அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க தெரிவித்துள்ளார். கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியிலிருந்து இதுவரை 52 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கனக சபாபதி வாசுதேவ தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் 10ஆம் நாள் நேற்றைய அகழ்வாய்வு பணிகள் நிறைவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியில் மூன்றாம் கட்டத்தின் 10ஆம் நாள் அகழ்வு பணிகள் நேற்று இடம்பெற்றது. இன்றுடன் அநேகமாக இந்த மனித புதைக்குழியில் இருந்த மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுவதும் மீட்கப்பட்டுள்ளதாகவும் ஒட்டுமொத்தமாக இதுவரை 52 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் துப்பாக்கிச் சண்டம் மற்றும் சிறப்பு கோர்வையும் நேற்று சான்று பொருட்களாக மீட்கப்பட்டன. அடுத்து வரும் நாட்களில் இந்த புதைக்குழி தொடர்பான சில நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடரும் என வாசுதேவ சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு முன்னர் இடம்பெற்ற 2 கட்ட அகழ்வாய்வுகளின் போது 40 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் இதுவரை மீட்கப்பட்ட 12 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் மொத்தம் 52 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.